வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வெப்பவாதத்திலிருந்து தப்பிப்பது எப்படி, சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் நீரிழப்பை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கோடை காலம் தொடங்கிய நிலையில் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகி வருகிறது. வெயிலின் தாக்கத்தால் பலருக்கும் உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. எனவே அரசு மருத்துவமனைகளில் அதற்காக தனி பிரிவு கொண்டு வரப்பட்டுள்ளது. வெப்பம் அதிகமாக இருக்கும் பகல் 12 மணி முதல் 3 மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டுமென மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும் என்றும் நீர்ச்சத்து அதிகமுள்ள பழங்கள், காய்கறிகளை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக இளநீர், மோர் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது அவசியம் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
டைம்ல எக்ஸசைஸோ வாக்கிங்கோ இல்லாட்டி தேவையற்ற வேலைகள், துணியை காய போடுறேன்னு மொட்டை மாடியில் போய் 2 மணி நேரம் நிற்கிறது, இது எல்லாமே அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதாவது முக்கியமாக இதுதான். இது மாத்திரம் இல்லாமல் ஆல்வேஸ் ஸ்டே ஹைட்ரேட்டட், அதாவது 2ல இருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும். நீங்க வெயில்ல போனாதான் உங்களுக்கு வந்து நீர் சத்து குறையும், டீஹைட்ரேட் ஆகும்ன்றது அர்த்தம் கிடையாது. நீங்க வீட்டில் இருக்கும்போது கூட ஜன்னல்ல வந்து மூலியமாக ரொம்ப சூடாக காற்று வந்து ஹியூமிடிட்டி அதிகமா இருந்தாலும் டீஹைட்ரேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு நாளுக்கு 3 லிட்டர் தண்ணீர் வரை அனைவரும் குடிக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சிறுநீரக பாதிப்பு, இதய பாதிப்பு இருப்பவர்கள் மருத்துவர்களின் அறிவுரைப்படி அளவாக தண்ணீரை பருக வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
ரொம்ப எல்டர்லி பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட்டோட பம்பிங் எஃபிஷியன்சி கம்மியான patient, kidney failure patient, liver failure, இந்த மாதிரி இந்த உடம்புல வந்து கை கால் வீக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பேஷண்ட் வந்து நிறைய தண்ணி குடிக்கிறதை தவிர்த்தணும். அவங்கவுங்க மருத்துவர் ஆலோசனைப்படி இப்போ 1 லிட்டர் தண்ணி குடிக்க சொன்னாங்கன்னா 1 லிட்டர், 750 ml சொன்னாங்கன்னா 750 ml, 1.5 litres அது வந்து அவங்க மருத்துவரில் அணுகி எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களாம் நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
யாருக்காவது உடலின் வெப்பநிலை திடீரென அதிகரித்தால் அவர்களை நிழலான இடத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் பின்னர் அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ட்ரோக்னா பிரெயின் பாதிப்பு ஏற்படும். பிரெயின் பாதிப்பு ஏற்பட்டதுன்னா ஒரு கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க, இரலவெண்ட்டாக பேசுவாங்க, மயக்கம் வரும், அன்கான்ஷியஸ் ஆயிடுவாங்க, ஸ்ட்ரோக் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. They become unconscious. So அவங்கள வந்து ஒரு கூல் அட்மாஸ்பியரில் கொண்டு போயிட்டு பாடி ஹீட் வந்து டெம்பரேச்சர் 104க்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்போ யூரின் கம்மியாக போயிட்டு நல்லா கான்சன்ட்ரேட்டட் யூரினா, எல்லோயிஷாக ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக யூரின் போச்சுனாவே அவங்க நிறைய நீர் சக்தி தண்ணி நிறைய குடிக்கலன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் டெஃபினட்டாக நல்லா ஹைட்ரேட் பண்ணிட்டோம்னாவே, யூரின் அவுட்புட் நல்லா பார்த்துட்டோம்னாவே, urine output is a sign of good hydration.
ஏற்கனவே உடல் உபாதைகள் இருப்பவர்கள் மருத்துவர்களின் அறிவுரைப்படி உடல் சூட்டை தணிக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டுமென தெரிவித்துள்ள மருத்துவர்கள் சர்க்கரை அதிகம் இருக்கும் குளிர்பானங்களை தவிர்த்திட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். News 18 Tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் ரகுவரன்.